தேவாங்கு ஏன் அதிசய விலங்கு?
சிறிய வகை பாலூட்டிகளிலேயே மனிதர்களால் வெறுக்கப்பட்ட அல்லது ஒதுக்கப்பட்ட பேரழிவை சந்தித்த உயிரினம்
தேவாங்குகளாகத்தான் இருக்க முடியும். தேவாங்கு என்னும் சிறிய உருவமுடைய பாலூட்டியானது இரவாடி
பெரிமேட்ஸ் எனப்படும் குரங்கினத்தைச் சேர்ந்த விலங்குகளில் தேவாங்கும் ஒன்று. தேவாங்குகளில் இரண்டு வகைகள் உள்ளன. அவை சாம்பல் தேவாங்கு, செந்தேவாங்கு. தென்னிந்தியா இலங்கையிலும் செந்தேவாங்கு இலங்கையிலும் காணப்படுகின்றன.
உருண்டையான தலை, துருத்திய பெரிய கண்கள், புறுபுறு என்கின்ற ரோமம், குச்சி போன்ற கைகளும் கால்களும் மொட்டையான வாலும் கொண்ட தோற்றத்தை பெற்றுள்ளது. அழகு என்று நமக்கு போதிக்கப்பட்ட வரையறையின்படி பார்த்தால் தேவாங்கின் தோற்றம் நம் ஆர்வத்தை சற்றென்று கவர்வதில்லை. பகலில் தேவாங்கை காண்பது அபூர்வம்.
அடர்ந்த மரக்கிளையில் உள்ள பொந்துகள் அல்லது கூடுகளில் ஓய்வெடுக்கும். இரவில் மட்டும் சுறுசுறுப்பாக இரை தேடும்.
இவற்றின் கைகளும் கால்களும் அதிக பிடிப்பு திறன் கொண்டிருப்பதால் கிளைகளில் தலைகீழாக தொங்கியபடி இருக்கவும் வசதியாக உள்ளது. இவை உண்ணும் இலை தழைகளிலேயே தேவையான தண்ணீர் சத்து கிடைப்பதால் தேவாங்குகள் தனியாக தண்ணீர் அருந்துவதில்லை. வாரத்திற்கு ஒரு முறைதான் மலம் கழிக்கும். தேவாங்கின் குட்டிகள் குரங்கின் குட்டிகள் போல தாயின் மார்பை அணைத்தபடியே பயணிக்கும். அதன் பின் தனித்து விடப்படும். மந்திரங்கள், கலாச்சார நடைமுறைகளால் பாதிக்கப்பட்ட மற்ற விலங்குகளை விட தேவாங்குகள் தான் அதிக அழிவை சந்தித்துள்ளன. புழு பூச்சிகள், வெட்டுக்கிளிகள் ஆகியவற்றை தேவாங்கு உணவாக கொண்டதால் இயல்பாகவே இவை விவசாயத்தின் தோழனாக கருதப்படுகிறது. உங்களுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் டாபிக்ஸ் வேணுமா, இல்லை சிறுகதைகள் வேணுமான்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.